அயோத்தியாவில் இன்று ராமர் சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் ராமனால் கொல்லப்பட்ட மாரீசன் பெயருடன் vadivelu வும் ஃபகத் ஃபாசிலும் திரைப்படம் வழியாக களமிறங்கியிருக்கிறார்கள். யார் இந்த மாரீசன்? மாரீசன் என்பவன் தாடகையின் தகப்புதல்வன். யார் இந்த thadagai? கருத்த நிறமும் தடித்த உடலும் கோரை பற்களும் குகை போன்ற வாயும் கொண்டவள் thadagai. நெருப்புச் சொரியும் கண்களும் வைரம் பாய்ந்த கல் நெஞ்சும் கொண்ட thadagai 1000 மத யானைகளுக்கு ஒப்பான வலிமை கொண்டவளாக கம்பனால் சித்தரிக்கப்படுகிறாள். இவளுக்கு சுவாகு என்றொரு மகனும் உண்டு. ஒரு நாள் தாடகையும் அவளது மகன்களான மாரீசனும் சுவாகுவும் காட்டுக்குள் விஸ்வாமித்திரர் செய்து கொண்டிருந்த யாகத்தை அழிக்க துணிந்தனர். அப்போது விஸ்வாமித்திரரின் யாகத்தை காப்பாற்றிய ராமன் தாடகையை கொன்று அவளது மகன் சுபாகுவையும் கொள்கிறான். ஆனால் மாரீசன் மட்டும் தப்பி பிழைக்கிறான். சில ஆண்டுகளுக்கு பின் தண்டகாரண்யத்தில் மான் வடிவம் எடுக்கும் மாரீசன் ராமனை முட்டிக்கொள்ள முயன்று அது முடியாமல் போகவே அங்கிருந்து தப்பியோடி இலங்கையில் தஞ்சமடைகிறான். அங்கு சீதையை அடைய துடித்து கொண்டிருந்த ravanan மாரீசனை தனது திட்டத்திற்கு பயன்படுத்திக் கொள்கிறான். ராவணனின் திட்டப்படி மாயமானாக உருவெடுத்த மாரீசன் சீதை முன் விளையாடி அவளை ஈர்க்க முயல்கிறான். விளையாடும் மானை பிடித்து கொடுக்கும்படி சீதை சினுங்க லக்குவன் தடுத்தும் கேளாத ராமன் மாயமானை பின்தொடர்ந்து சென்று இறுதியில் உண்மை தெரிய வர மாரீசனை அம்பெய்தி கொள்கிறான். இதுதான் மாரீசன் வரலாறு. ராமன் வந்த நேரம் பார்த்து நீயும் வந்திருக்க. வரலாம் வரலாம், வாடா வாடா மாரீசா.